கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுடைய வாழ்க்கை செழிப்பாய் இருக்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். Those who delight in the law of the Lord. கர்த்தருடைய வசனத்தை மிகுந்த விருப்பத்தோடு கூட நாம் வாசித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே அழைத்து செல்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதம் என்றால், நீங்கள் செய்கின்ற காரியத்தை கர்த்தருடைய ஆவியானவர் வாய்க்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை பிரியமாய் நாம் தியானிப்போம். அவரோடு கூட நாம் இசைந்து காணப்படுவோம். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே தடைப்பட்டு போன காரியங்களை உங்களுக்கு கொடுக்கிறார். இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அதை காட்டிலும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கின்ற பணியிலே, நீங்கள் செய்கின்ற காரியத்திலே கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு இன்றைக்கு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வாழ்வளிக்கும் வார்த்தையை, ஜீவ வசனங்களை விருப்பத்தோடு கூட தியானித்து அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்குள்ள கிருபை தாரும். கைகளின் பிரயாசங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.